நம்பி ஆரூரர் பெருந்தகை வெள்ளை யானையின் மீது அமர்ந்து கைலை நோக்கி செல்ல, தோழர் குதிரையின் மீது அமர்ந்து கைலாயத்திற்கு அவர் முன்பாக சென்று விட, பெரிய விடைத்தேவராகிய நந்தியம்பெருமான் சேரமான் பெருமானை தடுத்து நிறுத்தி நிற்க, யானையில் வருகிற நம்பி ஆரூரர் பெருமான் சென்று இறங்கி அந்த தடைகளை தாண்டி பெருமானை காணப்போகிறார். அவர் பெருமான் அமர்ந்திருக்கிறார், அப்படி போகிறார். அப்படி இவர் போகும் பொழுதே எப்படி போறாராம், தாயை பிரிந்த கன்றை போல போகிறார். அந்த தாய் பசுவை பிரிந்த கன்று எப்படி வேகமாக விரைந்து செல்லுமோ அதுபோல அந்த உள்ள நுழைஞ்ச உடனே அப்படி வேகமாக ஓடுறார். சாமி அமர்ந்திருக்க பாருங்க, ஊரானே வந்தானே அப்படின்னாராம். வந்துட்டியாப்பா அப்படின்னு சாமி கேட்குறாராம். ஊரானே வந்தானே அப்படின்னு சொன்னார். அப்படியே கைகள் குவித்து கண்ணீர் பெருக்கோடு வணங்கி பெருமானிட்ட விண்ணப்பம் செய்தார். அதன் பிறகு ஒரு விண்ணப்பம், நண்பர் வெளியே நிற்கிறார், அவர் உள்ளே வர வேண்டும் என்று வேண்டுதல் செய்தார். யாரங்கே அப்படின்னார். விடைத்தேவர் வந்தார். அவர் கொஞ்சம் உள்ளே அனுப்புப்பார்னார். அவரை போய் உங்களை சுவாமி வர சொன்னார்னார். அவரும் அப்படி போனார். நண்பரை போல இவரும் கைகளை குவித்து கொண்டு கண்ணீர் பெருக்கோடு பெருமானே பெருமானேன்னு ஓடி போய் நிற்கிறார். நில் அப்படியே வந்தார், நின்னாச்சு. உன்னை நான் கூப்பிடவே இல்லையே, எப்படியா வந்தேன்னார். அழைப்பு இவருக்கு மட்டும்தானே கொடுத்தது, உனக்கு யார் ஏன் அழைப்பு கொடுத்தது, நீ எங்கே வந்தேன்னார். சாமி மன்னிக்க வேணும், எனக்கு ஒன்றுமே தெரியாது, இவரை கும்பிட்டேன், அந்த கருணை கொண்டாந்து இங்கே கொண்டாந்து நிறுத்திருச்சுன்னார். அவ்வளோதான் அவர் சொன்ன பதில் தானுங்க. ஆரூரர் பெருமானை வணங்கினேன், என் தோழருடைய கருணை என்னை கொண்டு வந்து திருக்கயிலையில் உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுன்னு சொன்னார். அதோட மட்டும் இல்லை, சாமி திருவடிக்கு ஒரு விண்ணப்பம்னார். இப்போ தான் இவர் விண்ணப்பம் பண்ணி நீ உள்ளே வந்திருக்கிற, அடுத்து என்னையா கேட்க போற அப்படின்னா கேள் அப்படின்னார் சாமி. ஒன்று அதான் சாமி தங்க மீது ஒரு உலா பாடணும், அனுமதிக்க வேணும். பாட்டு பாட போறியா, பாடு, ஏன்னா ரொம்ப பிடித்தமானதாச்சே, பாடுனார். அப்பொழுது பாடிய பதிகம்தான் திருக்கைலாய ஞான உலா என்று அதற்கு பெயர். அந்த பதிகம் பாடி முடித்த பிறகு இரு பெருமக்களுடைய பதிகமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நல்லா சிந்திச்சு பாருங்க. சாமி நினச்சிருந்தார்னா அந்த ரெண்டு பதிகத்தை கைலாயத்திலே பத்திரமா வச்சிருப்பார். வர்றவங்க வந்து படிச்சுக்கிட்டோம், எங்க கைலாயம் வரவங்க இந்த ரெண்டு பதிகத்தை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு அங்கேயே வச்சிருந்தாருன்னா பரவாயில்ல. இல்லை இல்லை, ரெண்டும் மண் உலகத்துக்கு போகட்டும், பாவம் இந்த உயிர்கள்லாம் கடை தேறுவதற்கு இந்த தமிழ் பாவை பாடித்தான் வரணும், அதனால் கீழே கொடுத்து அனுப்புன்னு சொல்லி ரெண்டு பேர்ட்ட கொடுத்து அனுப்பினார். ஒன்று நம்பிகளுடைய பதிகத்தை வருணனிடத்தில் கொடுத்து அஞ்சை களத்தில் கொண்டு சேர்க்க சொன்னார்.
இன்னொரு பதிகத்தை மாசாத்துவன் என்று சொல்லப்பெறுகின்ற அவனிடத்துல கொடுத்து பிடவூர் என்ற தலத்தில் கொண்டு போய் சேர்த்து விடு என்று சொல்ல இரு பதிகமும் நமக்கு கிடைக்க பெற்றது. இந்த இருவரும் அங்கே இருந்தாங்க. என்ன கொடுத்தார்? நம்பி ஆரூரர் மீண்டும் தன் பணிக்கு திரும்பினார். சேக்கிழார் அப்படித்தான் புராணத்தை நிறைவு செய்கிறார். முன்பு போலவே திருநீற்று பேழை ஏந்தி நின்று நந்தவனம் சென்று மலர் மாலை தொடுக்கின்ற பணி மீண்டும் அவருக்கு கிடைக்க பெற்றது. சரி, வந்த சேரமான் பெருமாள் நாயனாருக்கு என்ன பணி? கணங்களின் நாதராக இருந்து பணி செய்யுமாறு இறைவன் பணிக்க இரு பெருமக்களும் கயிலையின் கண் இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியோடு பெரிய புராணம் நமக்கு நிறைவுக்கு வருகிறது. அந்த வகையில் நம்முடைய நம்பி ஆரூரர் மண்ணில் தொடங்கி கைலாயத்தில் நிறைவு செய்த திருப்பதிகம் தானெனை முன் படைத்தான் என்கிற பதிகம். இதில் நிறைய குறிப்புண்டு. ஒரு குறிப்பு சொல்லணும்னா, இந்த இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற கருணை மிகப்பெரிய கருணை. என் பாட்டெல்லாம் ஒரு பாட்டாயா? அவர் கேட்கிறார், நான் என்ன பாடல்? ஏன் அப்பர் பாட்டையும் ஞானசம்பந்தர் பாட்டையும் காரைக்கால் அம்மையார் பாட்டையும் கேட்ட சாமிகிட்ட போய் நானும் பாடுனேன்னு பாடுனா என் பாட்டெல்லாம் ஒரு பாட்டாப்பா? எனவே என்னுடைய பாட்டெல்லாம் பாட்டு இல்லை. ஆனால் அவர் பாட்டு பட்டியல வச்சுக்கிட்டார். உன் பாட்டும் பாட்டு தான் வச்சுக்கிட்டாரே. இந்த அன்புக்கு நான் என்ன சொல்லட்டும்? நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் என்று முதல் பாட்டிலேயே குறித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய குற்றத்தை எல்லாம் துரிசே செய்யும் தொண்டன், குற்றமும் செய்வன் இல்லை, குற்றமே செய்கிற தொண்டன். அப்படிப்பட்ட என்ன இவ்வளோ பெரிய பேரை கொடுத்து யானையை கூப்பிட்டு, ஏப்பா நீ வாப்பானா நான் வந்திருக்க மாட்டேனா, எனக்கு யானை வேற கொடுத்து அனுப்பணுமா என்ன, கூப்பிட்டா போதுன்னு எத்தனை பேர் காத்திருக்கா, கைலாயத்துக்கு வாப்பா அப்படின்னா கிளம்பி வரக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் அத்தனை பேர்த்தையும் விட்டுட்டு எனக்கு யானையை வேற கொடுத்து நீ யானை மேலே வாப்பான்னு அனுப்பிச்சுட்டா, சாமி உங்கள் கருணையை நான் என்னவென்று போற்றுவன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு வணக்கம் சொன்னார். ஒருவேளை அன்னைக்கு இந்த யானை உரி போர்த்த தலம் இருக்குது, வழுவூர் வீரட்டம்னு. இந்த யானை கொஞ்சம் சிரமப்படுத்திட்டோமோ அப்படின்னு தோணி, சரி அந்த யானைக்கு ஒரு மகிழ்ச்சி ஒன்று கொடுக்கலாம், நீ போய் நம்பி யாரும் அழைச்சிட்டு வான்னு அதுக்காக கொடுத்து, ஆனை உரித்த பகை அடியேனோடு மீளக்கோலோ.
அந்த யானைக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். ஏன் அவன் தானே வருத்தமெல்லாம் அறிபவன், வாட்டமெல்லாம் தீர்ப்பவன். எனவே அந்த யானைக்கு ஒரு சிறப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நீயே போய் அழைச்சிட்டு வா போ அப்படின்னு அந்த யானையை அனுப்பிச்சுட்டு அந்த வருத்தம் தீர்க்குமாறு அருள் செய்தாயா பெருமானே அப்படின்னு வேண்டுகிறார் ரெண்டாவது பாட்டில். மூணாவது பாட்டில் சொல்றாரு, எனக்கு ஒரு மந்திரமும் தெரியாதுப்பா, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட எனக்கு இந்த யானை கொடுத்து அருள் செய்திருப்பதை நினைத்து பார்த்தால் இது என் தகுதியினால் கிடைத்தது அல்ல, உன் தரமோ நெஞ்சமே. அந்த கடைசி வரியில பார்த்தீங்கன்னா தெரியும், உன் அருள் புரிந்தது உன் தரமோ நெஞ்சமே. தன் நெஞ்சை பார்த்து கேட்கிறார், நெஞ்சே நீ சொல்லு, உனக்கெல்லாம் யானை மேலே போகிற வாய்ப்பாயா அப்படின்னு நெஞ்சை பார்த்து. ஏன்னா நம்மளெல்லாம் கேட்டால் சுவாமி உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க முடியும், நீங்கள் தான் போய் ஆகணும், அது உங்களுக்கு தான் பொருத்தமானது. அந்த வெள்ளை யானைக்கே இன்னைக்கு தான் சிறப்பு, நீங்கள் ஏறி உட்கார்ந்தது. இந்திரன் வந்ததுனால சிறப்பு இல்லை, உங்களுக்கு தான் சிறப்பு அப்படின்னு நாமெல்லாம் வச்சு ஏற்றி விட்டுடுவோம். அதனால் பார்த்தாரு, நாமளெல்லாம் கேட்கல, அவர் தன் நெஞ்சை கேட்டார், நெஞ்சே நீ சொல்லு, ஏன் எத்தனை குற்றம் பண்ணியிருக்குன்னு உனக்கு தானே தெரியும், உனக்கு போய் இந்த யானை வேணுமா அப்படின்னார். ஆஹ வேண்டாம். அப்புறம் ஏன் ஏறணும்? சாமி சொல்லிட்டாரே ஏறணும், அவ்வளோதான். எனவே இது எனக்கு தகுதி இல்லைன்னு தெரியும், ஆனால் உன் கருணை என்பதனால நான் வணங்கி வருகிறேன் அப்படிங்கிற உணர்வை அந்த பாட்டில் கொடுக்கிறார். உன் தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே அப்படின்னு குறிப்பு. அப்படியே எல்லா பாட்டிலையும் இருக்கக்கூடிய பல குறிப்புகள் உண்டு. திருமால் பிரமன் எதிர்கொண்டு அழைத்த குறிப்பை ஒன்பதாவது பாடல்ல இந்திரன் மால் பிரமன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் ஆர். உபமன்ய முனிவருடைய சீடர்கள்லாம் கேட்டாங்க, யார் யாவரு அப்படின்னு கேட்டாங்க. நம் தமர் ஊரன் என்றான். நம் தமர், நம்மாலியா என் ஆளு. அவன் சொல்லுவான் இல்லையா கூட்டத்தில் பார்த்துனீங்க, அதான் என் ஆளு அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த மாதிரி நம்மாலியா அவரு அப்படின்னு சாமி சொன்னார்னா எவ்வளவு பெருமை. கோடான கோடி உயிர்கள், எண்ணிறந்த உயிர்கள், எத்தனை கோடி உயிருக்குன்னு கணக்கு போட முடியாது. அத்தனை கோடி உயிர்களில் எத்தனை பேர்த்த பார்த்து இந்த வார்த்தை சாமி சொன்னார்? ஒரே ஒருத்தர் தான் சொன்னார், நம் தமர் ஊரன் அப்படின்னா அந்த சாமி இவர் மேலே கொண்ட அன்பு எவ்வளவு அன்பு என்பதை நாம் பார்க்கிறோம். அளவிட முடியாத அன்பை நம்பிகளிடத்து இறைவன் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த தொடர்கள் நமக்கு உணர்த்துகின்றன என்பதை சொல்லி இன்றைய அந்த வழிபாட்டின் நிறைவு திருப்பதிகமாகிய நொடித்தான்மலை திருப்பதிகம் பண் பஞ்சமம்.
தான் என்னை முன் படைத்தான் அதறிந்துதல் பொல்நடிக்கே.
நான் என பாடல் அந்தோ நாயினேனை படுத்து
வானனை
வந்தெதிர் கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தால் நொடித்தான் மலை உத்தமனே.
வேறு ஆனை உரித்த பகை
அடியேனோடு மீள கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒளியானை நினைந்திருந்தே.
வானை
மதித்தமர பலம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தார் நொடித்தான் மலை உத்தமனே.
மந்திரம் ஒன்றறியே
மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே சுந்தர வேடங்களா துரிசே செய்யும் துள்ளல் என்னை
அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்தது
உள்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தம
வாழ்வை உகந்த நெஞ்சே மடவாதங்கள்
வல்வினை பட்டு ஆழம் உகந்த எல்லை அது மாற்றி அமரர்கள்
சூழ அருள் புரிந்து தொண்டனே பரம் அல்லதொரு
வேடம் அருள் புரிந்தார் நொடித்தான் மலை உத்தமனே.
மண் உலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று
கண்டொழிந்தே.
விண்ணுலக தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல்
என் உடல்
காட்டுவித்தார்
நொடித்தான் மலை
உத்தமனே. அல்ஜினை
ஒன்றி நின்று அலர்கொண்டடி சேர்வதியா வஞ்சனை எல் மனமே
வைகை வானல்லாடர் முன்னே துன்றுதல் மாற்றுவித்து தொண்டனே பரம்
அல்லதொரு வெஞ்சின ஆனை தந்தார் நொடித்தான் மலை உத்தமனே.
நிலைகட அதிர
நிலமெங்கும்
அதிர்ந்தசைய
மலையிடை யானை ஏறி வழியே வருவே எதிரே.
அலைகடலால் அலையில்
அலர்கொண்டு முன் பந்திரைந்த உலை அணையாத வண்ணம்
நொடித்தான் மலை உத்தமனே. அறவொளி ஆகமங்கள்
அறிவாரறி தோத்திரங்கள் நிரவிய வேத ஒலி
விண்ணெல்லாம் வந்து திசைப்ப பரமலி வாணல் வந்து வழி தந்தன கேருவதோ திறமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரல் மால் பிரமல் எழிலார் மிகு
தேவர் எல்லாம்
வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து
மந்திரமா முனிவர்
இவர் யாரென எம்
பெருமா
நம் தமர் ஊர நின்றார் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொல் நொடித்தான் மலையை சூழிசையில் கரும்பில் சுவை நாவல ஊரல் சொல்ல ஏழிசையில் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலரையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே.
ஊழிதோரூழி முற்றும்
உயர் பொல் நொடிதான் மலையை சூழிசையில் கரும்பில் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையில் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலரையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலரையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே.
ஏ.